ஆலமரம் சொல்லும் வாழ்க்கையின் ஒழுக்கம். விவசாயி ஒருத்தர் புதுசா ஒரு ஆலமரக் கன்ற தனது தோட்டத்துல நட்டு வச்சாரு. அது காத்துல அசைஞ்சு ஒடிஞ்சு விழாம இருக்க அது பக்கத்துல ஒரு குச்சிய நட்டு வச்சு செடிய அதுல கட்டி வச்சிருந்தாரு. அதுக்கு பிறகு அத சுத்தி வலையால வேலியும் அமைச்சிருந்தாரு. நேரத்துக்கு நேரம் தண்ணீரும் உரமும் போட்டு வச்சாரு. இத பார்த்த எதிரே இருந்த காட்டுச் செடி ஒண்ணு, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? எங்கள பாரு, நாங்க எவ்வளவு சுதந்திரமா இருக்கிறோம். ஆனா நீயோ குச்சியால கட்டப்பட்டு கூண்டுக்குள்ள அடைக்கப்பட்டு கிடக்குற அப்படின்னு அந்த ஆலமரத்தை பார்த்து அது ஏளனமா பேசுச்சு. ஆலமரச் செடியும் யோசிக்க ஆரம்பிச்சது. நானும் மத்த செடிகளை போல சுதந்திரமா வாழ்ந்தா என்ன, எப்படியாவது இந்த வாழ்க்கையில இருந்து வெளிவரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே மறுநாள் அந்த காட்டுச் செடி இருந்த இடம் முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டது. அந்த காட்டுச் செடியும் வெட்டி தூக்கி எறியப்பட்டது. அந்த வழியா வந்த விவசாயியோட மகன், இது என்ன செடி அப்பா, ஏன் வலையெல்லாம் போட்டு அடைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவர் சொன்னாரு, எதுவா, இது ஆலமரச் செடி. இது மத்த செடி மாதிரி சீக்கிரமா வளர்ந்து சீக்கிரமா அழிஞ்சு போறது கிடையாது. பல நூறு வருஷம் வாழ்ந்து பயன்படக்கூடியது. அதான் இதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு அப்படின்னு சொன்னாரு. தன்னை கட்டி வச்சிருக்கும் குச்சியும் சுற்றி இருக்கும் வேலியும் தான் இன்னும் நன்றாக வளர்வதற்கு தானே தவிர சுதந்திரத்தை பறிப்பதற்கு அல்ல என்பதை அந்த ஆலமரச் செடி புரிந்து கொண்டது. நாம் ஆலமரமாய் வளர வேண்டுமென்றால் சில ஒழுக்க கட்டுப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும்.
Download ShareChat.